Hi friends, I am Lakshmi. Welcome to my channel. Soya kola urundai varuval, soya kola urundai kuzhambu. இந்த சோயா சாப்பிடுவதால் நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோயா வந்து மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. எடை குறைக்க உதவுகிறது, இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது, புரதம், நார் சத்து, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளன. இவை இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை உடலுக்கு தருகிறது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் தாக்கத்தை குறைக்க உதவுகிறது. இவற்றில் சிக்கன், மட்டன் மற்றும் முட்டையை விட அதிக புரதம் உள்ளது. சைவ உணவு உண்பவர்கள் இதை இறைச்சிக்கு பதிலாக எடுத்துக்கொள்ளலாம்.
சோயா 2 கப் எடுத்திருக்கேன், 300 கிராம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். வெது வெதுப்பான தண்ணி ஒரு 2 கப் சேர்த்து நல்லா மூழ்கிற அளவுக்கு விட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் விட்டுடலாம். தண்ணியெல்லாம் உறிஞ்சிருச்சு, நல்லா சாஃப்டாயிருச்சு. பிழிஞ்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸெல்லாம் அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். வதைக்க அரைக்க கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கட் பண்ணிய பெரிய வெங்காயம் 3, கட் பண்ணிய பூண்டு 1 டீஸ்பூன், இஞ்சி 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2. ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லியெல்லாம் இந்த அளவுக்கு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதையும் நல்லா வதக்கிடலாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு. நம்ம ஏற்கனவே அரைச்ச சோயாவையும் இதில் சேர்த்து ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிடலாம். அரைத்ததை பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பொட்டுக்கடல் மாவு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிடலாம். உருட்டிய உருண்டைகளை குழம்புக்கு கொஞ்சம் எடுத்து இட்லி தட்டில் வேக விட்டுடலாம். வறுவலுக்கு கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சிடலாம். 5 to ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கலாம். அரைக்க 1 கப் துருவிய தேங்காய், கொஞ்சமாக இஞ்சி, உரித்த பூண்டு ஒரு 10, சின்ன வெங்காயம் ஒரு 15, பட்டை கொஞ்சம், கிராம் 3, கசகசா அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். உருண்டைகள் நல்லா வெந்துருச்சு. தாளிக்க எண்ணெய், பிரிஞ்சாலில் ஏலக்காய் 2, பூ, கட் பண்ணிய சின்ன வெங்காயம் ஒரு அரை கப். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணிய தக்காளி ஒரு 3, பச்சை வாசம் போகிற அளவுக்கு தக்காளியும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 3 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன். ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து திக்னஸ் ஆயிடுச்சு. அரைத்த தேங்காவையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கல் உப்பு சேர்த்துடலாம். நல்லா மூடி கொதிக்க விட்டுடலாம். நல்லா திக்னஸ் ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு நல்லா ஓரளவுக்கு திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போது வேக வைத்த உருண்டைகளை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி மட்டும் விட்டுடலாம். ஆல்ரெடி குழம்பும் கொதிச்சிருச்சு, உருண்டையும் வெந்துருச்சு. அதனால் நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வறுவல் செஞ்சிடலாம். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உருண்டைகளை சேர்த்துடலாம். உருண்டைகளை சேர்க்கும்போது ஸ்டவ்வை சிம்லேயே வைக்கலாம். அப்போ தான் நின்று வேகும். உருண்டைகள் நல்லா வெந்துருச்சு.
பாருங்க, டேஸ்டான சோயா கோலா உருண்டை குழம்பும் சோயா கோலா உருண்டை வறுவல். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.